உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
சிவபெருமானின் 51வது படலமான சங்கப்பலகை கொடுத்த படலமாகும். இந்த படத்தில் சிவபெருமான் என்ன சொல்ல வருகிறார் என்றால், சிவபெருமானது இந்த திருவிளையாடலில் முக்கிய பங்கு வகித்தவர் என்றால் இந்த நம்முடைய அதாவது பிரம்மதேவனாவார். ஏன் என்று கேட்டால், வங்கி சேர பாண்டியன் மதுரை தலைமையகமாக கொண்டு ஆட்சி செய்கின்ற போது இந்த பிரம்மதேவன் காசிக்கு வந்து யாகம் செய்தான். அந்த யாகம் என்ன யாகம் என்று சொன்னால் அஸ்வமேத யாகம். அந்த யாகம் செய்கின்ற போது 9 யாகங்கள் செய்தான். அந்த 9 யாகங்களுக்கும் முறையாக காசியில் முழுகி மனைவியரோடு வந்து யாகம் செய்வதற்கும் அந்த 3 மனைவியர் காயத்ரி, சாவித்திரி, சரஸ்வதி. இந்த 3 மனைவியர்களும் சென்று வந்து அந்த பூஜை செய்வது சிங்கம் லிங்கத்தை ஒன்றை பிரதிஷ்டா. அந்த லிங்கத்தின் பெயர் என்ன என்றால் பிதாமேஸ்வர லிங்கமாகும். அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அங்கு ஒரு குளத்தையும் கட்டினான். அந்த குளத்தின் பேரு தசாத்வாத வேத தீர்த்தம் என்று பெயர். இப்படி அவன் அனிதினமும் இந்த 9 யாகம் செய்கின்ற போது 10வது யாகம் செய்கின்ற முற்படுகின்ற போது அங்கே ஒரு கந்தர்வ கன்னியாகப்பட்டவள் யாழ் இசைத்து, அதாவது வீணை இசைக்கிறாள். அந்த வீணை இசை இசைக்கின்ற போது ஈரேழு 14 லோகங்களும் அந்த இசையில் மயக்கம் என்ற வகையில் அந்த இசை இருந்தது. அந்த இசையாவது விஞ்ஞ மாது தேவ கன்னியாவார். அந்த கன்னி வாசிக்கின்ற போது இந்த சரஸ்வதி அம்மையார் லயந்து மயங்கி அப்படியே நின்று விடுகிறார். இதை அறியாமல் இருவரும் சென்று குளத்தில், அதாவது தீர்த்தத்தில் குளித்துவிட்டு திரும்பவும் யாகம் செய்கிறார். அப்பொழுது இந்த பிரம்மதேவன் கேட்கிறார்கள், இந்த பிரம்மதேவன் கேட்கிறார் இந்த சரஸ்வதி அம்மையார், சுவாமி நீங்கள் இப்போது குளித்து விட்டீர்கள், நான் வரவில்லை, என்னை ஏன் கூப்பிடவில்லை என்று கேட்டார். அதற்கு நீ பூமியில் மானிட பிறவியாக எடுத்து அந்த பிறவியை அனுபவித்த பிறகு நீ மோட்சகதி அடைய சொர்க்கம் வந்து சேர்வாய் என்று வினவுகிறார் இந்த பிரம்மதேவன். அப்படி சொல்லுகின்ற பிரம்மதேவன் சொல்லுகின்ற போது சரஸ்வதி அம்மையார் அழுது புலம்புகிறார். மானிட பிறவியா நான் எடுக்க வேண்டும், மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்களுக்கு மானிட பிறவி, எனக்கு ஏன் இந்த மானிட பிறவி என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவன் சொன்னால், உன்னுடைய அம்சமான 48 எழுத்துக்களும் 48 புலவர்களாக உன் அம்சமாக இந்த பூமியில் அவதரிப்பார்கள். அவர்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக சொக்கநாதரும் வருவார். சொக்கநாத பெருமான் அந்த 48 பேரையும் நல்வழிப்படுத்துவார் என்று. அப்படி வருகின்ற காலத்தில் நீ மோட்சம், அந்த 48 பேரும் இந்த பூவுலகில் தமிழையும் பாக்களையும் பரவச் செய்து இலக்கணத்தையும் தமிழையும் இந்த பூமியில் மக்களுக்கு கொண்டு செல்லுகின்ற அற்புதமான பாடல்களை 48 பேரும் பாடுவார்கள் என்று சொன்னார். இதை அறிந்த உணர்ந்த சரி என்று அறிந்து பூமியில் அவதாரம் எடுத்த சரஸ்வதி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய 48 புலவர்களும் வருகிறார்கள், அவதரித்தார்கள். அப்படி வருகின்ற போது இந்த சரஸ்வதி அம்மையார் மோட்ச கதி அடைந்து விட்டார். சொர்க்கலோகம் சென்று வெளிநாடுகளுக்கு சென்று வெளி ஊர்களுக்கு சென்று 48 பேரும் வருகிறார்கள். இவரை எதிர்கொண்டு அழைத்த புலவராக இருக்கக்கூடிய சொக்கநாதர் அழைத்து கொண்டு திருக்கோயில் செல்லுகின்றார். திருக்கோயில் சென்று மறைந்து விடுகிறார். ஓஹோ, நம்மையெல்லாம் சொக்கநாதர் தான் வந்து அழைத்து மறைத்து விட்டாரே என்று பதிகம் பாடுகிறார்கள், பாக்கள் எழுதுகிறார்கள். இறைவன் மீது அலாதி அன்பு கொண்டு 48 பேரும் செய்கிறார்கள். இப்படி செய்கின்ற போது இந்த 48 பேரும் தென்புலத்து புலவர்களாக, ஆனால் வடபுலத்து புலவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து தர்க்கம் செய்கின்ற போது வாதப்போராகிறது. இந்த வாதப்போருக்கு ஈடுகட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? என்ன இதுக்கு நம்முடைய வாதப்போரில் முடிவறிந்து முற்றுப்புள்ளி அறிந்து இந்த வாதப்போரில் யார் தலை சிறந்த புலவர்கள் என்று அறிய வேண்டும் என்று சொல்ல, அதற்கு இந்த வாதப்போரில் வடநாட்டவர்களே, வடநாட்டு புலவர்களே உயர்ந்த புலமை படைத்தவர்கள் என்று சிலரார் கூற, இது தென்புலத்தால் இருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாம் சொக்கநாதரிடம் சென்று முறையிட்டு பதிகம் பாடி முறையிடவே சொக்கநாதரும் அங்கே அவதரிக்கிறார். அவதரித்து என்ன சொல்லுகின்றார் என்றால், அப்பா புலவர்களே, நான் அவதாரம் செய்தது உண்மைதான். ஆனால் உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஒளிவையும் நான் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் நான் சங்கப்பலகை ஒன்று கொடுக்கிறேன். அந்த சங்கப்பலகையில் யார் ஏறி அமர்ந்து பதிகம் பாடுகிறார்களோ அல்லது அந்த பாக்களை வைக்கிறார்களோ அந்த சங்கப்பலகை நின்று கொண்டே போகும். அப்படி போகாவிட்டால் அது தவறு இழைத்த பாடலாகும் என்று இந்த சொக்கநாதர் கொடுத்து அசரீரியாக சொல்லி மறைந்தார். இப்படி இருக்க உளமகிழ்ந்த போது அங்கிருக்கக்கூடிய பாண்டிய மன்னனும் இந்த வங்கிசேர பாண்டியனும் வந்து புலவர்களும் ஆசி பெற்று நம்முடைய அந்த திருக்கோயிலுக்கு வடக்கே இருக்கக்கூடிய மணிமண்டபம் உங்களுக்கு அமைத்து உங்களுக்கெல்லாம் தமிழை போதித்து தமிழ் சங்கத்தை நிறுவுகிறேன் என்று நிறுவினார். இந்த அனைவரும் சென்று அந்த தமிழ் சங்கத்தை நிறுவினார்கள். இப்படி இருக்க இப்படி ஒரு காலம் போக இந்த நக்கீரர் எதிர்வாதம் செய்கிறார். புலவர்கள் ஆணவத்தோடும் அதிகாரத்தோடும் தோணியோடும் இருப்பவர்தான் இந்த நக்கீரர். எதிர்வாதம் செய்கின்ற போது அப்போது சொன்னார், அவர்களுக்கெல்லாம் தலைமை புலவராக வந்து நான் தான் வந்தவன், இதை நான் தான் சொன்னவன் என்று அசதியாக சொல்லுகின்றார். சொல்லுகின்ற போது தன் ஆணவம் நீங்கி இந்த நக்கீரன் பதிகம் பாடுகிறார். அந்த சங்கப்பலகையில் முதல் முதல் வைத்தவர் நக்கீரர், பாரணர், கபிலர். இவர்கள்தான் அந்த சங்கப்பலகைகள் வைக்கின்ற போது அந்த பலகை நீண்டு சென்று அதை வரவேற்றதாம் சங்க காலத்தில். அன்பு நண்பர்களே, சிவபெருமான் இந்த பூமிக்கு என்ன சொல்ல வருகிறார்? சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்ன? சங்க புலவர்களுக்கு தமிழ் பாடல்களில் தரத்தினை அளவீடு செய்வதற்காக சங்கப்பலகை ஒன்றை தந்து அருளியதையும், இறைவனார் எங்கும் நடுநிலைமை வகிப்பார் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார். நானும் உளமகிழ்ந்து இந்த சொற்பொழிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.